இன்றைய நாள் பறவைகளோட தான் நம்மளோட வீடியோ. அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம், ஆய்வுவான். உண்மையிலே நாங்கள் ஒரு இடத்துக்கு போகிறோம்னு சொன்னால் அந்த இடத்தை சூஸ் பண்ணுறதுக்கான காரணம் அல்லது அந்த இடத்துல போகிறதுடைய மெயின் நோக்கம் என்ன என்று சொல்லி தெரிஞ்சிட்டு அந்த இடத்துக்கு போகிறது ரொம்பவே சுவாரஸ்யமாக இருக்கும் இல்லையா? ஆசியாவிலேயே ஒரு பெரிய ஒரு பறவைகள் சரணாலயம் ஒன்றுக்கு தான் நாங்கள் இப்போ போகிறோம்.
அதுக்கு வேறயா காசு கட்டுறது? ஆ?
மயில் எப்படி தோகை விரிக்கிறோ அந்த சத்தத்தை பார்த்தில இறகுட.
நம்மளோட யூடியூப் சேனல் லாஸ்ட் வீடியோவில் உடவளவ நேஷ்னல் சஃபாரி பார்க் ஒரு சஃபாரியில் என்னென்ன விஷயங்கள் உள்ளடக்கப்பட்டிருக்குன்னு சொல்லி அந்த வீடியோ முழுசாக காமிச்சிருக்கிறோம்.
நமக்கு தானே ஆட்டுற.
அது மட்டும் இல்லாமல் ஸ்ரீலங்கன் தமிழ் யூடியூபர்ஸில் முதலாக அந்த வீடியோ நம்ம அப்லோட் பண்ணியிருக்கிறோம். ஸோ மிருகங்கள் பற்றி அல்லது யானைகள் பற்றி அந்த வீடியோவில் முழுக்க முழுக்க அழகான முறையில் வீடியோக்களை கவர் பண்ணி போட்டிருக்கிறோம். பார்க்காதவங்க அதனை பார்க்கலாம். உண்மையிலே ஒரு சுற்றுலா தலங்கள்னு சொன்னால் அந்த தலங்களில் நிறைய விஷயங்கள் குடும்ப ரீதியாக, அதாவது நம்மட பிள்ளைகள் பார்க்கக்கூடிய நிறைய விடயங்களை உள்ளடக்கியதாக இருக்க வேண்டும். அப்படியான இடங்களை சூஸ் பண்ணி போகிறது ரொம்பவே ஆரோக்கியமான சுற்றுலாவாக அல்லது டூரிஸ்ட் பிளேஸாக அது அமையக்கூடும். அந்த வகையில் தான் உடவளவ நேஷ்னல் சஃபாரியில் மிருகங்களை பார்த்திருந்தோம். அதுக்கு அடுத்ததா பக்கத்திலேயே பேர்ட்ஸ் பார்க்கும் இருக்கிறது. ஸோ நீங்கள் ஹம்பாந்தோட்டைக்கு போனீங்கன்னு சொன்னால் பேர்ட் பார்க்கையும் பார்க்கலாம், உடவளவ சவாரியையும் பார்க்கலாம். எல்லாமே பக்கத்தில் கிட்ட கிட்ட இருக்கிறதுனால ஒரு ஃபெமிலியாக போயிட்டு இப்படியான இடங்களை பார்க்குறது ரொம்பவே சூப்பராக இருக்குமென்னு சொல்லி நான் நினைக்கின்றேன்.
இந்த பேர்ட்ஸ் பார்க்கில் 180 வெரைட்டியான 180 வகையான பறவைகள் இருப்பதாக குறிப்பிடப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் கிட்டத்தட்ட 3200 பறவைகள் உள்ளடக்கியதாக இந்த சரணாலயம் இருப்பதாகவும் 32 ஏக்கர்ஸ் பரப்பளவில் இந்த சரணாலயம் அமையப்பெற்றுள்ளதாகவும் குறிப்பிடப்படுகிறது. உண்மையிலே பறவைகளை பார்க்கக்குள்ள ரொம்பவே அருமையாகவும் அற்புதமான காட்சிகளாகவும் அமையப்பெற்றிருக்கிறது. இங்கே இருக்கிற ஒவ்வொரு இடங்களும் அழகான முறையில் வடிவமைச்சு வச்சிருக்கிறாங்க. பறவைகளுக்குன்னு சொல்லியே இந்த இடத்தை சிறப்பான முறையில் தரமாக செதுக்கி வச்சிருக்கிறாங்க. ஒவ்வொரு பறவைகளும் ஒவ்வொரு வித்தியாசமான தனது செயல்களால் மக்களை கவரக்கூடியதாகவும் அருமையான காட்சிகளை வெளிப்படுத்தக்கூடியதாகவும் அமையப்பெற்றிருக்கிறது. குறிப்பாக இந்த இடத்துல இருக்கிற சவுண்டை, அதாவது சத்தத்தை சொல்லியே ஆகணும். பறவைகள் என்றாலே பறவைகளில் சத்தத்தை கேட்கிறதே ரொம்பவே இனிமையாக இருக்கும் இல்லையா? மனதுக்கு ஏதோ ஒரு வகையில் ரொம்பவே சந்தோஷமான இனிமையான சத்தமாக பறவைகளில் சத்தம் காணப்படுகிறது. ஸோ இந்த இடத்துக்கு போனாலே முழுக்க முழுக்க அந்த பறவைகளில் சத்தத்துக்கும் அந்த ஓசைக்கும் பஞ்சமே இருக்காது. அந்த அளவுக்கு கூடுதலான எல்லா பறவைகளும் தங்களுடைய அழகான அந்த சத்தத்தை வெளிப்படுத்துகின்ற போது உண்மையிலே கேட்கறதுக்கு ரொம்பவே அருமையாக இருக்கிறது. அது மட்டும் இல்லாது அந்த பறவைகள் சாப்பிடுகின்ற விதம் பார்க்கறதுக்கு ரொம்பவே டிஃப்ரெண்டாகவும் அழகான முறையிலும் அமைந்திருக்கிறது. குடும்பத்தோட இப்படியான இடங்களுக்கு போகிறது உண்மையிலே மனதுக்கு ரொம்பவும் சூப்பராக இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் பிள்ளைகளோட சேர்ந்து இப்படியான இடங்களில் இப்படியான பறவைகளை பார்க்கக்குள்ள ஒவ்வொன்றும் ஒவ்வொரு படிப்பினையையும் ஒவ்வொரு ஆழமான விஷயங்களையும் எமக்கு எடுத்து தாரதாக நான் நினைக்கின்றேன். இது வெறுமனே பேர்ட்ஸ் பார்க் மட்டும் இல்லை, ரிசர்ச் சென்டராகவும் இருக்குது. அதாவது பறவைகள் சம்பந்தமான ஆராய்ச்சிகளை மேற்கொள்ளக்கூடிய ஒரு இடமாகவும் இது காணப்படுகிறது. இந்த பார்க்கில் இருக்கிற பறவைகளை பார்க்கறதுக்காக இயற்கையாக இருக்கிற மயில் ஒன்று வந்திருப்பதையும் நம்மட கமராவில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. பாருங்க, சில பேர் செல்ல பிராணிகளாக இந்த பறவைகளை வளர்ப்பதுண்டு. அவ்வாறான பறவைகள் வீட்டில் வளர்க்கக்கூடிய பறவைகளையும் நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது.
இறைவனின் அற்புத படைப்பாக இந்த பறவைகள் இருக்கிறத பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. சில பறவைகளை பார்க்கின்ற போது அது கூட பேசணும் போலவே இருக்கும். உயிரினங்களுடன் அன்பு செலுத்தக்கூடிய நல்ல மனிதர்களாக இருப்பது சிறப்பு இல்லையா?
வாகனத்தில் நீண்ட நேர பயணத்தில் போயிட்டு தான் இந்த இடத்த நாங்கள் அடைஞ்சிருந்தோம். நாங்கள் போகக்குள்ளேயே 5 மணி ஆயிட்டு. ஸோ ரொம்பவே களைப்பாகவும் இருந்துச்சு. அப்படியான களைப்பு டைமில் இப்படியான இடங்களுக்கு போகக்குள்ள ரொம்பவே சுவாரஸ்யமாக அமைய பெற்றிருந்தது. களைப்பெல்லாம் கலண்டு இந்த பறவைகளையும் இந்த ஓசைகளையும் கேட்கக்குள்ள இந்த இடத்தையும் பார்க்கக்குள்ள
ரொம்பவே அருமையாக இருந்தது.
இந்த இடத்திலே மிஸ் பண்ணுற ஒரு விஷயம் என்னன்னு சொன்னால், இந்த இடத்துல பேர்ட்ஸ் பார்க், அதாவது இந்த கிளிகளுக்கு மத்தியில் ஃபோட்டோஸ் பிடிப்பாங்க. அந்த ஃபோட்டோஸ் பிடிக்கிறதுக்குரிய சந்தர்ப்பம் எங்களுக்கு கிடைக்கல. காரணம் நாங்கள் லேட்டாக போனதுனால. இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் இந்த இடத்துக்கு போகிறீங்கன்னு சொன்னால் கிளிகளுக்கு மத்தியில் ஃபோட்டோஸ் பிடிக்கிற அந்த இடத்துக்கு போய் பாருங்கள். ரொம்பவே சூப்பரான ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக அது இருக்கும். டிக்கெட்டை பொறுத்தவரையில் சொல்லியே ஆகணும், வயது வந்தாக்களுக்கு 1000 ரூபாவும் சிறியவர்களுக்கு 500 ரூபாவும் அறவிடுகிறார். ஆனால் இது அதிகளவிலாக இருக்கிறது அல்லது கூடுதலான காசு டிக்கெட்டுக்கு கொடுக்க வேண்டி இருக்கிறது என்று சொல்லி நிறைய பேர் நினைப்பதுண்டு. உண்மையிலே அவ்வாறு கூடுதலாக இருந்தாலும் அது எதற்காக என்று சொன்னால், இங்குள்ள பறவைகளை பராமரிப்பதற்கு கூடுதலான செலவுகள் தேவைப்படுகிறது. ஏனைய சுற்றுலா தலங்களை விட இவ்வாறான இடங்களுக்கு போகின்ற போது கூடுதலான, அதாவது பராமரிப்பு செலவு கூடுதலாக இருப்பதனால் தான் அவ்வாறான டிக்கெட்டுகள் அறவிடப்படுகிறது என்று சொல்லி நான் நினைக்கின்றேன். காரணம், இங்குள்ள பறவைகள் கூடுதலாக பழங்கள் மற்றும் தானிய வகைகளை கூடுதலாக உண்பதனால் அதற்கான செலவு மற்றும் பராமரிப்பு செலவுகள் கூடுதலாக இருக்கும் என்று சொல்லி நான் நினைக்கின்றேன். உண்மையிலே இப்படியான இடங்கள் உள்நாட்டவர்களை விட வெளிநாட்டவர்களுக்கு பெருமதியானதாக கருதப்படுகிறது. குறிப்பாக நாங்களும் இவ்வாறான இடங்களுக்கு போகின்ற போது மனசுக்கு ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாகி ரொம்பவே ஒரு ஆரோக்கியமான நிலையை ஏற்படுத்தும். அதிகளவிலான சுற்றுலா பயணிகளை கவர்ந்த ஒரு இடமாக மாறி வருகின்ற இந்த இடத்துக்கு நாங்களும் போயிட்டு அதனை வீடியோ கவர் பண்ணி உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கிறோம். உண்மையிலே நல்ல ஒரு சிறந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இது எங்களுக்கு அமைய பெற்றிருக்கிறது. உங்களுக்கும் அப்படி இந்த வீடியோ சூப்பராக இருந்துச்சுன்னு சொன்னால், உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு சுவாரஸ்யமான வீடியோவில் சந்திப்போம்.